ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ஸ்ரீ மகாசுவாமிகள் தேனம்பாக்கம் சிவாஸ்தானத்தில் எழுந்தருளியிருந்தார்கள். எனது இரண்டாவது மகள் சாந்தலட்சுமிக்கு 3 ஆண்டுகள் நிரம்பியும் பேச்சு வரவில்லை. அம்மா அப்பா என்ற வார்த்தைகள் கூட வரவில்லை. பிறவியிலேயே ஏற்பட்டதனால் பேச வைப்பது இயலாத காரியம் என்று டாக்டர்கள் சொல்லிவிட்டார்கள். சிகிச்சை பலனளிக்காது என்றார்கள். வைத்தியநாத சுவாமி, ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி பெருமாள் போன்ற தெய்வ சக்தியினால் ஏதாவது அற்புதம் நிகழ்ந்தால் தான் குழந்தை பேச வைக்க முடியும் என்றார்கள். ஸ்ரீ ஆதிசங்கரர் தட்சிணாமூர்த்தி பெருமாளின் அவதாரம் என்றால் ஸ்ரீ மகாசுவாமிகளை நானும் என் குடும்பத்தினரும் பேசும் காமாட்சியாகவே மனதளவில் போற்றி வந்தோம். ஸ்ரீ மகாசுவாமிகளிடம் குழந்தையை அழைத்துச் சென்று அவரது அனுகிரகத்தினை பிரார்த்திக்கலாம் என்று தூண்டினாள் என் மனைவி. குழந்தையை ஸ்ரீ மகாசுவாமிகளின் சன்னதிக்கு அழைத்துச் சென்றேன். அன்று ஸ்ரீ சுவாமிகளிடம் அதிகம் கூட்டமில்லை. ஸ்ரீ பாலு, ஸ்ரீ ராமமூர்த்தி, ஸ்ரீ குமரேசன் போன்ற சிஷ்யர்கள் உடன் இருந்தனர். சாரி வந்திருக்கார். ஸ்ரீ பாலு மகா சுவாமிகளிடம் விண்ணப்பம் செய்கிறார். யார் குழந்தை? ஸ்ரீ மகா சுவாமிகள் கேள்வி. அடியனுடைய குழந்தை பேச்சு வரலே பெரியவா, அனுகிரகத்தினாலே பேசணும் என்று அகமுடையாள் பிரார்த்தனை செய்கிறாள் என்று சொன்னார். ஏன் உனக்கு அந்த ஆசை இல்லையா பெரியவா? பதில் சொல்ல தெரியாது அசடு வழிந்தேன். நன்னா பேசுவா, நிறைய பேசுவா போ. ஸ்ரீ மகா சுவாமிகள் திருவாய் மலர்ந்து அனுகிரகித்து அருளினார். எல்லாம் பெரியவா அனுகிரகம் என்று சொல்லி தண்டன் சமர்ப்பித்து வீடு திரும்பினேன். நாங்கள் ஸ்ரீமடத்துக்கு சென்று திரும்பிய அந்த 3-4 மணி நேரம் குழந்தைக்கு பசித்திருக்கலாம், தாகம் எடுத்திருக்கலாம். ஆயினும் ஸ்ரீ ஆச்சாரியால் அருட்பார்வையின் மகிமை குழந்தை வீடு திரும்பும் வரை சமர்த்தாக இருந்து வீடு திரும்பியதும் ஓட்டமாக உள்ளே சென்று சாப்பிடும் தட்டை எடுத்து வைத்து அம்மா மம்மு போடு என்றதே. ஒரே ஆச்சரியம், வியப்பு. பேசாத குழந்தை பேசியதே. உடம்பெல்லாம் சிலிர்த்தது. ஸ்ரீ ஆச்சாரியா அனுகிரகத்தின் தெய்வீக சக்தியினால் நிகழ்ந்த அற்புதம் எடுத்து சொல்ல வார்த்தைகளே கிடையாது. நடமாடும் தெய்வத்தின் பரம கருணையை எண்ணி எண்ணி ஆனந்தத்தில் திளைத்து மனதார அவர் தம் திருவடி தாமரைகளை போற்றி மகிழ்ந்தோம். கிரகபலம் என்ன செய்யும்? ஆச்சாரிய அனுகிரக பலமே பலம் என்பதை உணர்ந்து குருவருளை போற்றலானேன். இரவு நேரமானதால் மறுநாள் ஸ்ரீ மகா சுவாமிகளை சேவித்து குழந்தை பேசுகின்ற அற்புதத்தினை எடுத்து சொன்னேன். மகா பெரியவா அனுகிரக மகிமையினால் குழந்தைக்கு பேச்சு வந்திருக்கு என்று நன்றி பெருக்குடன் விண்ணப்பித்து கொண்டேன். நன்னா பேசுவா, நன்னா இருப்பா. ஸ்ரீ மகாசுவாமிகள்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.